தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பு தகப்பனே இறைவா, இதோ இந்த நேரத்தில் குடும்பமாக அமர்ந்து உமது பெயரால் எங்களது மத்தியில் ஜெபிக்க, குடும்பமாக ஜெபிக்க நீர் வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்த ஆவியே, இதோ எங்கள் மத்தியில் எழுந்தருளி வந்தருளும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து உமது தூய ஆவியின் கனிகளாலும் கொடைகளாலும் வரங்களாலும் நிரப்பி எங்களை உமது பாதையில் பயணிக்க செய்தருளும். இந்த நாளில் ஜெபத்தை எங்களிடம் கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றோம். அவர்களது உள்ளத்து இல்லத்து தேவைகளை நிறைவேற்றியருளும். மற்றும் இந்த யூடியூபை பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்காகவும் இதன் வழியாக வேண்டுபவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். அவர்களது விருப்பத்தையும் நீர் நிறைவேற்றி தந்திரலும். அன்பு தகப்பனே, இந்த ஊரில் உள்ளவர்களையும் இந்த நாட்டில் உள்ளவர்களையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அமைதி நிலவவும் குடும்பத்தில் ஒற்றுமையும் சமாதானமும் சந்தோஷமும் நிலவவும் நீர் உதவி செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை நோக்கி மன்ற.